திருபுவனம் லாக்அப் மரணம் இப்பொழுது அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கிறது. சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே மடப்புரத்தில் உள்ள பத்ரகாளியம்மன் கோவிலுக்கு வந்தவரின் நகை காணாமல் போனது. இதையடுத்து அந்த கோவிலின் காவலாளியான ajithkumar உள்ளிட்ட ஐந்து பேரை போலீசார் காவல் நிலையத்தில் விசாரித்துள்ளனர். விசாரணையின் போது அடி தாங்க முடியாமல் ajithkumar உயிரிழந்து விட்டதாக அவருடைய உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் போலீசாரோ ajithkumar தப்பிக்க முயன்ற போது கீழே விழுந்து வலிப்பு ஏற்பட்டு இறந்ததாக கூறுகின்றனர். தற்போது ajithkumarஇன் மரணம் குறித்து போலீசார் தாக்கல் செய்துள்ள எஃப் ஐ ஆரில் சில விஷயங்கள் பகிரப்பட்டுள்ளது. மடப்புரம் கோவிலில் சாமி கும்பிட வந்த நிக்கிதா என்பவரின் சிவப்பு கலர் காரை பார்க் பண்ணுவதாக சொல்லி சாவியை மடப்புர கோவில் காவலாளியான ajithkumar வாங்கியுள்ளார். அந்த காரில் இருந்த ஐந்து பவுன் நகை மற்றும் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயை அவர் எடுத்து விட்டதாக புகார் வர அந்த நபரை விசாரிக்குமாறு மானாமதுரை காவல் துணை கண்காணிப்பாளர் உத்தரவிட்டுள்ளார். அதன் பேரில் ஒன்பது முப்பது மணிக்கு திருபுவனம் மடப்புரத்தை சேர்ந்த ajithkumarஐ விசாரிக்க சரவணன் என்பவர்தான் விசாரித்துள்ளார். அந்த காரினை எடுத்து நிறுத்தியதாகவும் கூறியுள்ளார். விசாரணையில் சரவணன் என்ற நபர் இருப்பதாக தெரிய வர அருண் என்பவர்தான் காரை பார்க்கிங் செய்தார் என்று ajithkumar கூறியதால் அருண் என்பவரை அழைத்து விசாரித்திருக்கிறார்கள். அதை முற்றிலும் மறுத்து கார் சாவியை ajithkumar தான் வைத்திருந்தார் என்று அவர் கூற, சிறிது நேரத்துக்கு பின்னர் ajithkumarஐ விசாரிக்க தன்னுடைய தம்பியிடம் திருடிய நகைகளை கொடுத்துள்ளதாக கூறியிருக்கிறார். அவரது தம்பியான நவீன்குமாரை விசாரித்த பொழுது தனது அண்ணன் பொய் சொல்வதாகவும் அவருடைய நடவடிக்கை சரியில்லை என்றும் கூறியுள்ளார். அவர்களும் ajithkumar சொல்வது முற்றிலும் பொய் என கூறியதால் மேற்கண்ட தகவல்கள் அனைத்தும் காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் திருபுவனம் காவல் ஆய்வாளரிடம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ajithkumarஐ நன்றாக விசாரித்து திருடிய நகையை மீட்குமாறு கூறியிருக்கிறார்கள். ajithkumar உண்மையை ஒப்புக்கொண்டு நகையை திருடியதாகவும் திருடிய நகையை திருபுவனம் மடப்புர கோவில் அலுவலகம் பின்புறம் உள்ள மாட்டுக்கொட்டகையில் ஒளித்து வைத்திருப்பதாக கூறியிருக்கிறார். ஆனால் அங்கு சென்று நகைகளை தேடிய போது கிடைக்கவில்லை. போலீசாரிடமிருந்து தப்பிக்கும் நோக்கத்தில் ஓடிய போது கால் இடறி கீழே விழுந்துள்ளார். மீண்டும் அவரை பிடித்து விசாரித்துக் கொண்டிருக்கும் பொழுது ajithkumar தப்பி ஓடி கீழே விழுந்திருக்கிறார். அப்பொழுது வலிப்பு வந்துள்ளது. இதனையடுத்து திருபுவனம் மருத்துவமனைக்கு தலைமை காவலர் அழைத்து சென்றிருக்கிறார். ஆனால் போகும் முன்னரே அவர் இறந்து விட்டதாக எஃப் ஐ ஆர் தெரிவிக்கிறது. ஆனால் பலரும் இப்பொழுது போலீசார் தப்பிக்க முயன்ற போது கீழே விழுந்ததில் வலிப்பு ஏற்பட்டு இறக்கவில்லை என்றும் போலீசார் அடித்ததால் தான் இறந்து விட்டார் என்றும் இப்பொழுது பல போராட்டங்களும் ஆரம்பமாகியுள்ளது.